வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இதற்கு முன்னால் நம்ம ரெண்டு வீடியோவில் 8th standard Tamil பாடத்தில் இருக்கக்கூடிய ஒருவரி வினாக்களை முதல் பருவம் இரண்டாம் பருவம் போல ரெண்டு பாகமாக போட்டிருக்கேன். இது மூன்றாவது பருவம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சீமை கருவேல் மரங்கள் நிறைந்த ஊர் உசிலம்பட்டி அருகில் உள்ள கிருஷ்ணாபுரம். விகார புணர்ச்சி என்பது மூன்று வகைப்படும். புணர்ச்சியை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துட்டோம். நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம். இது விகார புணர்ச்சி. இதில் மூன்று வகை உண்டு. தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு மூன்று வகையான விகார புணர்ச்சிகள் இருக்குது. ஜெயங்கொண்டார் பிறந்த ஊர் தீபங்குடி. முதலாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவர் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என புகழ்ந்தவர் பலபட்டடை சொக்கநாதர். சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96. தமிழில் பரணியில் எழுந்த முதல் நூல் கலிங்கத்து பரணி. முதலாம் குலோத்துங்க சோழனின் படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான். தென் தமிழ் தெய்வ பரணி என்று பரணி நூலை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். அவ்வாறு புகழப்படும் நூல் கலிங்கத்து பரணி. முதலாம் குலோத்துங்க சோழனின் கலிங்கப்போர் வெற்றியை பேசும் நூல் கலிங்கத்து பரணி தான். குறிப்பாக படைவேழம் என்ற பாடல் பகுதி. கலிங்கத்து பரணி 599 தாழிசைகள் கொண்டது. கலிங்கத்து பரணி எவ்வகை பாவால் பாடப்பெற்றது அப்படின்னா கலித்தாழிசையால் பாடப்பட்டது. பரணி என்பது என்ன? அதனுடைய வரையறை என்ன? போர் முனையில் 1000 யானைகளை கொன்ற வீரனை பற்றி பாடுவது. திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். சிறுபஞ்சம் நூலின் ஆசிரியர் கயவலர். மீராவின் இயற்பெயர் மீ. ராஜேந்திரன். அன்னம் விடு தூது இதழின் ஆசிரியர் மீரா. இவர் இயற்றிய பிற நூல்கள் ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம், கோடையும் வசந்தமும். இதெல்லாம் அவ மீரா எழுதிய நூல்கள். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். காலணிகள் பல்பொடி வழங்கிய திட்டமும் எம்ஜிஆருடைய திட்டம்தான்.
எம்ஜிஆரினுடைய பிறப்பு 1917 ஜனவரி 17. வருடமும் தேதியும் ஒரே நாள், ஒரே எண்ணாக இருக்கு. கண்டி அங்கே பிறந்தார். இவரது பெற்றோர் கோபாலன், சத்யபாமா. இவரது தாய் தமிழ்நாட்டிற்கு வந்து குடியேறிய இடம் கும்பகோணம். இந்திய அரசு மிகச்சிறந்த நடிகருக்கு வழங்கும் பட்டம் பாரத் என்ற பட்டம். பொன்மனச் செம்மல் என்ற சிறப்புக்கு உரியவர் எம்ஜிஆர். ஏன் அவருக்கு அந்த பேர் வந்ததுன்னா, தன்னுடைய செல்வத்தை எல்லாம் வாரி வழங்கியதால் அவருக்கு அந்த பட்டம் கிடைத்தது. ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை கூட்டியவர் எம்ஜிஆர். கூட்டப்பட்ட இடம் மதுரை. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரின் நூற்றாண்டு விழா நடைபெற்ற ஆண்டு 2017-18. இவ்விழாவை ஒட்டி அவருக்கு செய்யப்பட்ட சிறப்பு என்ன அப்படின்னா, சென்னையிலும் மதுரையிலும் பேருந்து நிலையங்களுக்கு எம்ஜிஆரின் பெயர் சூட்டப்பட்டது. இந்திய அரசு எம்ஜிஆரை எவ்வாறு பெருமைப்படுத்தியது? சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிற்கு கரும்பை அறிமுகப்படுத்தியவர்கள் அதியமானின் முன்னோர் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே அப்படி பாடியவர் ஔவையார். யாரை பார்த்து அப்படின்னா அதியமானை பார்த்து பாடுகிறார். அந்த நெல்லிக்கனியை கொடுக்கும்போது இந்த மாதிரி பாடுறாங்க. சந்திப்பிழை அல்லது ஒற்றுப்பிழை அப்படின்னா என்ன அப்படின்னா, வல்லினம் மிக வேண்டிய இடத்தில் மிகாமல் எழுதுவதும் மிக கூடாத இடத்தில் மெய்யை இட்டு எழுதுவதும் தான் சந்திப்பிழை அப்படின்னு சொல்கிறோம். வல்லினம் எங்கெல்லாம் மிகும்? இந்த மாதிரி மிகும் மிகாத இடத்துல கண்டிப்பாக ஒரு வினா வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். சுட்டு திரிபு அப்படின்னா அந்த, இந்த என்று சுட்டிக்காட்டக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த, இந்த, அதுதான் சுட்டு திரிபு. அதில் அந்த பக்கம், இந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறதுல அந்த வல்லினம் மிகும். அடுத்து வினா திரிபு எது அப்படின்னா எந்த, அது வந்து ஒரு வினாச்சொல். அதனால அந்த வினா திரிபுல வல்லினம் மிகும். எந்த சட்டை.
ஒரு ஒரு எடுத்துக்காட்டு, இந்த எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கும்போது நமக்கு இந்த கருத்து புரியும். இரண்டாம் வேற்றுமை வெளிப்படும் இடத்து வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை என்ன அப்படின்னா ஐ, பாடத்தை படி, அந்த வேற்றுமை வெளிப்படக்கூடிய இடம் இந்த இடம். அதனால அந்த ஐயை தொடர்ந்து அங்கே இப்பு வருது. நான்காம் வேற்றுமை வெளிப்படும் இடத்து, நான்காம் வேற்றுமை கூ, I all கூ சொல்கிறோம் இல்லையா, அவனுக்கு பிடிக்கும், அந்த கூவுக்கு பிறகு இப்பு வருது. இகரத்தில் முடியும் வினை எச்சங்களை அடுத்து வெளிப்படும். நம்ம வந்து வலி மிகும். இப்போ எழுதி படித்தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த எழுதி இகரம் முடியக்கூடிய இடத்துல ஒற்று மிகும். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா அங்கே ஒரு நெடிலோட முடியும். எழுதா பாடல், அந்த எழுதா அந்த நெடிலுக்கு பக்கத்தில் நம்ம ஒற்று போடணும். உவமை தொகையில் வல்லினம் மிகும். மலர் பாதம், இது ரெண்டுக்கும் இடையில நம்ம மலர்பாதம் அப்படின்னு கொடுக்குறோம். உருவகத்தில் வல்லினம் மிகும். தமிழ் தாய், இந்த தமிழையும் தாயையும் நம்ம உருவகப்படுத்துகிறோம். இது ரெண்டுக்கும் இடையில அந்த இத்துங்கிற ஒற்று வருது. எண்ணு பெயர்களில் 8, 10 ஆகிய இரண்டில் 10, 8 அது ரெண்டுக்கும் மட்டும் வல்லினம் மிகும். மற்ற எண்களில் வராது. 3, 4, 5 அப்படிலாம் வந்து அதுக்கு பக்கத்தில் எண்ணு பெயர்களுக்கு பக்கத்தில் ஒற்று வராது. 8க்கும் 10க்கும் வரும். நம்ம 8 தொகை 10 பாட்டு அதை நினைவில் வச்சுக்கலாம். திசை பெயர்களில் வல்லினம் மிகும். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அந்த ஒற்று மிகும். வடக்கு தெரு, கிழக்கு தெரு, அந்த மாதிரி சொல்கிற இடத்துல வல்லினம் மிகும். அடுத்தது வல்லினம் மிகாத இடங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா எழுவாய் சொற்களை அடுத்து வராது. இப்போ யானை என்பது பெயர்ச்சொல். யானை பிளிரியதுன்னு தான் சொல்லுவோமே அல்லாமல் யானை பிளிரியதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்போ இங்கே வல்லினம் மிகாது. பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் இதை அடுத்து வரும்போது வல்லினம் மிகாது. எழுதாத பாடல், இந்த எழுதாத இப்போ அந்த இடத்துல நம்ம போட மாட்டோம். இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில், வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தது அப்படின்னா அங்கேயும் வல்லினம் மிகாது. இலை பறித்தேன் அப்படி தான் சொல்லுவோமே தவிர இலைப்பறித்தேன் அப்படி சொல்ல மாட்டோம். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுதுபொருள், எழுது பொருள் அப்படின்னு சொல்கிறதில்ல, எழுது பொருள். அப்போ வினைத்தொகையிலையும் வரும். உம்மை தொகையிலையும் அதே போல் வல்லினம் மிகாமல் வரும். தாய் தந்தை அப்படி தான் நம்ம சொல்கிறோம், தாய் தந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லை. இப்போ இந்த இடங்கள்லாம் வல்லினம் மிகாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அடுத்து நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர். சித்தர்கள் மொத்தம் 18 பேர். திருமூலர் எழுதிய நூல் திருமந்திரம். இதில் 3000 பாடல்கள் இருக்கிறது. தமிழ் 3000 என்ற சிறப்புக்கு உரிய நூல் திருமந்திரம். ஏன்னா இதில் 3000 பாடல்கள் இருக்கிறதுனால தமிழ் 3000 அப்படின்னு சொல்கிறாங்க. திருமுறைகள் 12. திருமந்திரம் 10ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கிறது. குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதர். இதில் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. இதை யாராவது கமெண்ட் செக்ஷனில் கிளியர் பண்ணுங்கள். ஏன்னா புக்கில் ரெண்டு இடத்துல வேறு வேறு மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் முகமது சுல்தான்னு ஒரு இடத்துல இருந்தது. இந்த இடத்துல பாடத்தில் சுல்தான் அப்துல் காதர் அப்படின்னு இருக்குது. இது நம்ம எக்ஸாமில் ஒருவேளை இந்த கேள்வி வருது அப்படின்னா நம்ம அதில் கொடுத்துருக்குற ஆப்ஷனை பார்த்து நம்ம எழுதிக்கலாம். ஒருவேளை ரெண்டு பேரும் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு தெரியல, அதை கன்ஃபார்மாக யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவர் தவம் செய்து ஞானம் பெற்ற இடங்கள் மலைப்பகுதிகளுக்கு சென்று தான் இந்த குணங்குடி மஸ்தான் தவம் செய்திருக்கிறார். சதுரகிரி, நாகமலை, புறாமலை இந்த பகுதிகளில் தவம் செய்தார். இவரது நூல்கள் மனோன்மணி கண்ணி, நந்தீசுவர கண்ணி, கண்ணி கண்ணி என்று முடிவடையக்கூடிய பெயர்களில் இவர் நூல்கள் எழுதியிருக்கிறார். அயோத்திதாசர் யார்? அவர் வாழ்ந்த காலம் என்ன? அயோத்திதாசர் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர். இவர் வாழ்ந்த காலம் 19ஆம் நூற்றாண்டின் இறுதி, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் வாழ்ந்திருக்கிறார். இவரது பிறப்பு 1845 மே மாதம் 20ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். இவர் தோற்றுவித்த அமைப்புக்கு பெயர் திராவிட மகாஜன சங்கம். 1892 தோற்றுவிச்சிருக்கிறார். அயோத்திதாசர் பதிப்பித்த நூல்கள், அவர் எழுதிய நூல்கள்னும் இருக்குது. அவர் பதிப்பித்த நூல்கள் இதெல்லாம்: போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம் அப்படிங்கிற நூல்களை இவர் பதிப்பு செய்திருக்கிறார்.
தந்தை பெரியாருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் முன்னோடி என்று சொல்லப்படுபவர் இந்த அயோத்திதாசர். இவரது சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை. அது இவருடைய சிறப்பு பெயர். இவருக்கு பெற்றோரிட்ட இயற்பெயர் காத்தவராயன். ஆனால் இவர் தன்னுடைய பெயரை அயோத்திதாசன்னு மாற்றிருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா இவருக்கு அயோத்திதாச பண்டிதர் மேல் பற்று அதிகம். அதனால இவர் தன்னுடைய பெயரை அவருடைய பெயரை போல மாற்றிக்கொண்டார். இவர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற இதழை நடத்துகிறாரு. ஓராண்டுக்கு பிறகு அதே இதழை தமிழன் அப்படின்னு மாற்றிக்கொள்கிறார். தந்தை பெரியாருக்கு முன்னோடி என பெரியார் யார் யாரை குறிப்பிடுகிறார்? பண்டிதமணி அயோத்திதாசர், தங்கவயல் அப்பாதுரையார் அப்படிங்கிற ரெண்டு பேரை தனக்கு முன்னோடி அப்படின்னு பெரியார் சொல்கிறார். இந்த அப்பாதுரையார்னு வரும்போது நம்ம அவருடைய ஒரு சிறப்பு பெயரை நினைவில் வச்சுக்கணும். இவர் பன்மொழி புலவர் அப்படின்னு அழைக்கப்படுறார். நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று அயோத்திதாசர் சொல்லுகிறார். திருவள்ளுவர் ஔவையாரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் விளக்கம் அளித்தவர் அயோத்திதாசர். இவரது நூல்கள், இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள்: ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திர பா, இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள். சென்னை தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மைய மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. சிறுகதை மன்னர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். இவருடைய இயற்பெயர் விருத்தாச்சலம். செய்யுளுக்கு உரிய இலக்கணங்கள் 6. அந்த 6 நமக்கு நல்லா தெரியும். எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. இது ஒவ்வொன்றினுடைய வரையறையும் கூட நமக்கு தேர்வில் கேட்கப்படலாம். அந்த வரையறையை சொல்லி அது என்ன அப்படின்னு நமக்கு கேள்வியில் அமையலாம். கருத்துக்கு மட்டும் முதன்மை கொடுத்து எழுதப்படும் கவிதை புது கவிதை எனப்படும். மரபு கவிதை எழுதுவதற்கு தேவையான இலக்கணம் யாப்பிலக்கணம். எழுத்துக்கள் 3 வகைப்படும்: குறில், நெடில், ஒற்று. அசை என்பது என்ன? எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை.
இந்த அசை இரண்டு வகைப்படும். நேரசை, நிறையசை அப்படின்னு இரண்டு வகைப்படும். நேரசை என்பது என்ன? குறில் அல்லது நெடில் தனித்தோ வரலாம் அல்லது அதற்கு பக்கத்தில் ஒற்றோட சேர்ந்தும் வரலாம். ந, நம், தா, தாம். குறிலும் குறில் ஒற்றும், நெடிலும் நெடில் ஒற்றும் இருக்குது. இது நேரசை அப்படின்னு சொல்லுவோம். நிறை அசை என்பது இரண்டு குறில் வரலாம் அல்லது குறில் நெடில் அருகருக இருக்கலாம். பக்கத்தில் மெய்யெழுத்து வந்தது, ஒற்று வந்தது அப்படின்னா அது நிறையசை. கட, கடல், கடா, கடாம் இதெல்லாம் அதற்குரிய எடுத்துக்காட்டுகள். சீர் என்பது என்ன? ஓர் அசையோ அதற்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து வருவது சீர் எனப்படும். இந்த சீர் நான்கு வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை, மூவசை, நான்கசை சீர்கள் இருக்கு. தழை என்பது சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தழை என்று சொல்லுகிறோம். இந்த தழை 7 வகைப்படும். அடுத்து அடி. அடின்னா என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி எனப்படும். அந்த அடி 5 வகைப்படும். அடுத்து தொடைனா என்ன? செய்யுளின் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றுமாறு சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமைதான் தொடைன்னு சொல்லப்படுது. இந்த தொடை 8 வகைப்படும். முதலெழுத்து ஒன்றி வர பாடுவது மோனை. இரண்டாவது எழுத்து ஒன்றி வர பாடுவது எதுகை. இறுதி எழுத்தோ அல்லது அசையோ ஒரே போல ஒன்றி வந்ததுன்னா அதுக்கு பேரு இயைபு. ஒரு பாடலின் இறுதிச் சீர் அடுத்த பாடலின் முதல் சீராக வருமாறு பாடுவது அந்தாதி தொடை. அந்தாதின்னு சொன்னாலே அதுதான். ஒரு சொல்லுல ஈற்றெழுத்தாக என்ன எழுத்து முடியுதோ அந்த எழுத்தை அடுத்த சொல்லுக்கு முதல் எழுத்தாக வச்சு சொல்கிறது தான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவோம். பா வகைகள் மொத்தம் 4 வகை. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஓசை இருக்கும். வெண்பா அப்படின்னா அதற்கு செப்பல் ஓசை. ஆசிரியப்பாவுக்கு உரிய ஓசை அகவல் ஓசை. கலிப்பாவுக்கு உரிய ஓசை துள்ளல் ஓசை. வஞ்சிப்பாவுக்கு உரியது தூங்கல் ஓசை.
பாவை நோன்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண்கள் அதிகாலையில் எழுந்து ஆற்றுக்கு போய் குளித்து இறைவனை வழிபடக்கூடிய அந்த செயல்பாட்டுக்கு, அந்த பழக்கத்துக்கு பேர் தான் பாவை நோன்பு அப்படின்னு சொல்கிறது. திருப்பாவை, திருவெம்பாவை, கன்னிப்பாவை அப்படி மூன்று நூல்கள் இருக்குது. பாவை பாவைனே வர்றது. இந்த திருப்பாவையினுடைய நூலாசிரியர் ஆண்டாள். சொல்லும்போதே ஆண்டாள் திருப்பாவை அப்படின்னு சொல்லுவாங்க. திருவெம்பாவையினுடைய நூலாசிரியர் மாணிக்க வாசகர். திருப்பாவையில் வழிபடக்கூடிய இறைவன் திருமால். திருவெம்பாவையில் வழிபடக்கூடிய இறைவன் சிவபெருமான். அடுத்து கன்னிப்பாவை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த கன்னிப்பாவை திருப்பாவையை தழுவி இறையரசன் என்று சொல்லக்கூடிய சேசுராஜா அப்படிங்கிறவர் இந்த கன்னிப்பாவையை எழுதியிருக்கிறார். அது இதே இடத்துல நான் எழுதியிருக்கணும், கொஞ்சம் பின்னால் எழுதிட்டேன், அதனால் இந்த இடத்துல சேர்த்து சொல்கிறேன். வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் முக்கியமானவர் மு. மேத்தா. புது கவிதையை பரவலாக்கியவர் மேத்தா. மேத்தா எழுதிய நூல்கள் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். இவரது ஒரு நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்கிறாங்க. அந்த நூலின் பெயர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்னு மேத்தா எழுதிய நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை அப்படின்னு இவர் போற்றப்படுகிறார். அம்பேத்கரின் பிறப்பு 1891 ஏப்ரல் 14ஆம் நாள் மகாராஷ்டிராவில் பிறக்கிறார். இவருடைய பெற்றோர் ராம்ஜி சக்பால், அம்மா பீமா பாய். பிறந்த ஊர் மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டம் அம்பவாதேங்கிற ஊர். அம்பேத்கர் கல்வியை ஆரம்பித்த இடம் சதாரா. இவரது இயற்பெயர் பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். இவர் படிப்பதற்காக உதவியவர் அப்போது மன்னராக இருந்த பரோடா மன்னர் சாயாஜி ராவ். இவருடைய உதவியால் தான் இவர் தன்னுடைய மேற்படிப்பை எல்லாம் தொடர்றார். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரினுடைய முதல் நூல் எது அப்படின்னா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிறது தான் இவருடைய முதல் நூல். கொலம்பியா பல்கலைக்கழகம் இவருக்கு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கு. ஒரு ஆய்வு நடத்தியிருக்கிறாரு. அந்த முனைவர் பட்டத்துக்குரிய ஆய்வு என்ன அப்படின்னா இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் அப்படிங்கிற ஆய்வுக்கு.
இதை முதலே சொல்லிட்டோம். அம்பேத்கர் 1921இல் முதுநிலை அறிவியல் பட்டம் பெறாரு. 1923இல் ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படிங்கிற கட்டுரைக்காக முனைவர் பட்டம் வாங்குறாரு. கட்டுரை அல்லது ஆய்வுன்னு வச்சுக்கலாம். 1923இல் பாரிஸ்டர் பட்டமும் பெறுகிறார். 1924இல் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை அமைப்பு நிறுவனர் அப்படிங்கிற ஒரு பெயர் இவருக்கு கிடைக்கிது. பூனா ஒப்பந்தம் 1931இல் கையெழுத்தாகுது. காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே நடைபெறுது. அது எந்த தீர்மானத்துக்காக இந்த உடன்படிக்கை அப்படின்னா, தனி தொகுதி கேட்டு அதை வழங்குறது பற்றிய தீர்வு. மாநில சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசியல் சட்டம் நிறைவேறிய ஆண்டு 1935. அம்பேத்கர் போட்டியிட்ட கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. அம்பேத்கரின் போராட்டம் இதை பற்றியது. எதை பற்றி அவர் போராடினார் அப்படின்னா, சாதி அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்தல். இவர் நடத்திய இதழ் ஒடுக்கப்பட்ட பாரதம். சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் தோற்றுவிக்கப்பட்ட அமைப்பு சமாஜ் சமாத சங்கம். இது அம்பேத்கர் ஏற்படுத்திய சங்கம். நாசிக் போராட்டம் நடந்த ஆண்டு 1930. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவான நாள் ஆகஸ்ட் 27, 1947. அம்பேத்கர் புத்த சமய ஈடுபாட்டோடு எழுதிய நூல் 1956 அக்டோபர் 14ஆம் நாள் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அம்பேத்கரின் மறைவு டிசம்பர் 6ஆம் நாள் 1956ஆம் ஆண்டு. இவர் பெற்ற விருது 1990இல் பாரத ரத்னா விருது இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு நவம்பர் மாதம் 1930 இங்கிலாந்து நாட்டில். அதில் கலந்து கொண்டவர்கள் ராவ் பகதூர் ரெட்டைமலை சீனிவாசன், இவரும் அம்பேத்கரோட போய் அதில் கலந்துருக்கிறாங்க. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. அவர் எழுதிய நூல் அன்னை பூமி அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அந்த நூலுக்கு தமிழ்நாடு அரசின் விருது கிடைச்சிருக்கு.
அன்னை பூமி என்ற வந்து ஒரு புதினம். பிரிது மொழிதல் அணி என்பது உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர்த்துவது பிரிது மொழிதல் அணி. வேற்றுமை அணி அப்படின்னா என்ன? இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றில் ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. சிலேடை அணி அப்படின்னா என்ன? ஒரு சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது சிலேடை அணி எனப்படும். இதோட இந்த பாகத்தில், அதாவது 8ஆம் வகுப்பு அந்த மூன்றாவது பகுதியில் 7, 8, 9 இந்த இயல்களில் இருக்கக்கூடிய வினாக்கள் அனைத்தையும் பார்த்துருக்குறோம். நம்முடைய அடுத்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு பாடத்திற்கான பாகம் 1 வினா விடைகள் பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.